Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Bharatiya Janata கட்சியில் அணி பிரிவுகள் என்ற அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டு மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு என்ற அமைப்பு சென்னை ராஜா அவர்களுடைய தலைமையில் அமைப்பாளராக இருந்து புதுக்கோட்டையை சேர்ந்த அண்ணன் முருகானந்தம் அவர்களும் திரு லோகேந்திரன் அவர்களும் இணை அமைப்பாளர்களாக இருந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய முதல் அறிமுக கூட்டம் இங்கே நடைபெற்றிருக்கிறது. அவருடைய வாழ்த்துவதற்காக இங்கே வந்திருக்கிறோம். மத்திய அரசு நலத்திட்ட பிரிவில் இருக்கக்கூடிய மாநில மாவட்ட நிர்வாகிகள் எந்த அளவுக்கு மத்திய அரசு திட்டங்களை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதை இங்கே வலியுறுத்தி இருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு முடிவு இங்கே எடுக்கப்பட்டிருக்கிறது. 5 மாதத்தில் 10 லட்சம் புதிய பயனாளிகள், ஏற்கனவே இருக்கிற பயனாளிகள் தவிர, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 70 லட்சம் பேர் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் இணைந்திருக்கிறாங்க. 38 லட்சம் பேர் இலவச கேஸ் இணைப்பு இணைந்திருக்காங்க. 22 லட்சம் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 உதவித்தொகை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். 100 நாள் வேலை திட்டத்தில் சராசரியாக 69 லட்சம் பேர், வெறும் 150 ரூபாய் சம்பளமாக இருந்த 100 நாள் வேலை திட்டம் இன்றைக்கு 318 ரூபாயாக உயர்த்தி இருக்கிறார் மோடி. அதை பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். 20 கிலோ 30 கிலோ அரிசி இலவசமாக ஏழை எளிய குடும்பங்களுக்கு, நடுத்தர குடும்பங்களுக்கு மத்திய அரசு தொடர்ந்து மாதந்தோறும் வழங்கி கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் புதிதாக இதுவரைக்கும் இணைக்கப்படாதவர்களை விபத்து காப்பீடு திட்டம், ஓய்வூதிய திட்டம், விவசாயிகளுக்கான ஊக்க உதவி திட்டம், விவசாய பொருளுக்கான இன்சூரன்ஸ் பயிர் காப்பீட்டு திட்டம், இது போன்ற திட்டங்களை பயன்படுத்தி இந்த 5 மாதத்தில் 10 லட்சம் பேர் இணைப்பதற்கு இங்கே இருக்கிற தலைவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல வந்திருக்கிறேன்.
சார், இந்த கரூர் விவகாரத்தில் தொடர்ந்து விசாரணை நடந்துட்டு வருது. அந்த வழக்கு வந்து நேற்று சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பு வந்திருக்குது, சிபிஐ விசாரணை. அதை எப்படி சார்?
எல்லா தலைவர்களும் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. சிபிஐ விசாரணையை கண்டிப்பாக வரவேற்கிறோம். இது சாதாரணமாக கடந்து போகக்கூடிய சம்பவம் அல்ல. எல்லா இடத்துலையும் திருவிழா நடக்குது. இதைவிட மிகப்பெரிய கூட்டங்களை எல்லாம் tamil nadu சந்திக்கிறது. பல ஆன்மீக திருவிழாக்கள், ஆன்மீக பண்டிகைகள், பல லட்சம் பேர் ஒன்றிணைகிறார்கள், வருகிறார்கள், செல்கிறார்கள், சந்தோஷமாக வீடு திரும்புகிறார்கள். ஆனால் இதுபோன்று ஒரு மனிதர்களே மனிதர்களை கொல்கிற ஒரு பயங்கரம் அங்கே நடந்திருக்கிறது. எங்கே அந்த குழப்பம் உருவாகியிருக்கிறது, எப்படிப்பட்ட குழப்பத்தில் இந்த சம்பவம் நடந்தது என்பதையெல்லாம் நாம் விசாரிக்க வேண்டும்.
இதில் தமிழக அரசு ரொம்ப அவசர அவசரமாக காவல்துறையை வைத்து பேட்டி கொடுப்பது, அதிகாரிகளை வைத்து பேட்டி கொடுப்பது, உயர்நீதிமன்றத்தில் பலவாரியான தீர்ப்புகள், ஒரு நபர் ஆணைய விசாரணை, அது பத்தாது என்று உயர்நீதிமன்ற தனிப்பு சிறப்பு புலனாய்வு குழு, இப்படி தனித்தனியாக போட்டு மக்களுக்கே ஒரு குழப்பம் வந்தது. இது என்னடா நடக்குதுன்னே நம்ம புரியலை, யார் விசாரிக்கிறாங்க? இதற்கிடையில் எதிர்கட்சிகளுடைய கடமையாற்றும் விதமாக பாஜக தன்னுடைய கடமையை கரெக்டாக செஞ்சிச்சு. தமிழகத்தினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை, அமைச்சர் முருகன் அவர்கள் உடனடியாக சென்று அந்த இடத்திலே கரூரிலே மக்களை சந்தித்தார்கள். அடுத்து நிதியமைச்சர் அவருடைய நிர்மலா சீதாராமன் அவருடைய தலைமையில் மீண்டும் ஒரு முறை போய் அங்கே மக்களை பார்த்தாங்க, ஆறுதல் சொன்னாங்க. திருமதி ஹேமாமாலினி எம்பி அவருடைய தலைமையில் நாடாளுமன்ற என்டிஏ எம்பிக்கள் குழு வந்து அவங்களும் பார்த்து அவங்களும் அறிக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிபிஐ வந்திருக்கிறதும், அதற்கு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் தமிழக அரசனுடைய முன்னாள் இப்பொழுது இருக்கக்கூடிய தமிழர் அல்லாத ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய குழு ஒன்று விசாரணை, சிபிஐ விசாரணையை அவங்களும் பார்க்கலாம், கண்காணிக்கலாங்கிற அளவுக்கு ரொம்ப தெளிவான ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இந்த சம்பவம் கரூர் சம்பவம், கரூர் மாவட்ட சம்பவம், தமிழ்நாட்டு சம்பவம் இல்லை, இது இந்தியாவையே பாதித்த சம்பவம். உண்மை வெளிவரட்டும், அதுக்காக மக்கள் காத்திருக்காங்க, நாங்களும் காத்திருக்கோம்.
ஆனால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து தொல் திருமாவளவன் சேர்ந்த அந்த வக்கீல்கள்லாம் சேர்ந்து ஒரு வழக்கறிஞரை தாக்கியிருந்தாங்க. அந்த சம்பவம் தொடர்பாக ஒரு பொதுக்கூட்டத்தில் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவன் முறைச்சான் நாங்கள் அடித்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது அப்பட்டமான ஒரு வன்முறையை தூண்டும் விதமான பேச்சு. நேற்றைக்கு முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூட அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. நேற்றைக்கு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. ஏன் அந்த அடித்த வக்கீலை அடித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலை, அவங்க மேலே எஃப்ஐஆர் போடலைன்னு ஒரு ஆர்ப்பாட்டம் வேற நடந்திருக்கு. தமிழக அரசு பயப்படுது. இப்படி என்ன பேசினாலும் எதிர்கட்சியை சேர்ந்தவங்க சாதாரண ஒரு ட்விட்டரில் ஒரு வார்த்தை கடுமையாக போட்டால் கூட உடனே வீட்டில் போய் கைது பண்ணுறீங்க. ஆனால் ஒரு கூட்டணியில் இருக்க கட்சி தலைவர் முறைத்தான் அடித்தோம், சரியாக அடிக்கலை, ஒழுங்காக அடிக்கலைன்னு சொல்லக்கூடிய வீடியோ பார்க்கும்போது நமக்கெல்லாம் வேதனையாக இருக்குது. தமிழ்நாடா இங்கே சட்டம் ஒழுங்கு இருக்கா இல்லையாங்கிற ஒரு கேள்விக்குறி தான் எழும்புது. தமிழ்நாடு அரசுக்குன்னா தமிழ்நாடு அரசில் திமுகவுக்கு என்ன பயம்? யாராவது கூட்டணி கட்சி தலைவர்கள் ஏதாவது திருப்பி சொல்லிட்டோம்னா கோச்சிட்டு பிரிஞ்சு போயிடுவாங்களோ, தேர்தல் நேரமாக இருக்கே அப்படின்னு அவங்க என்ன பேசுனாலும் இவங்க வேடிக்கை தான் பார்ப்பாங்க. அப்படி வேடிக்கை பார்க்க பார்க்க திமுக 2026 ஆட்சிக்கு முடிவு கட்டுறது நெருங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
சார், இன்னைக்கு அசம்பிளி துவங்கியிருக்கு. இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் தொடர்பாக அவங்களுக்கான நிலைப்பாடு நாங்கள் பேசுவோம், அசம்பிளியில் பேசுவோம்னு சொல்லி திருமாவளவன் பேசியிருக்காரு இன்னைக்கு. அதை பற்றி
ஏற்கனவே போராட்டம் நடத்தும் போது இவங்கெல்லாம் ஆதரவு கொடுக்கல. இன்றைக்கி அந்த போராட்டம் ஒரு வெற்றி பெற்று மக்களுடைய பேச்சுக்கு சர்ச்சைக்கு உள்ளாயிருக்கும் போது இப்போ ஆதரவு கொடுக்கணும்னு பேசுகிறாங்க. தேர்தல் அறிக்கையில் 2021 தேர்தல் அறிக்கையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன அறிவிப்பெல்லாம் வெளியிட்டாரோ அதில் 90% நிறைவேற்றலை.
கண்ணுக்கு தெரியாத கண்ணுக்கு புரியாத விஷயங்கள் எல்லாம் அவங்க நிறைவேற்றிட்டதா சொல்கிறாங்க. மாதத்திற்கு ஒரு முறை மின் கணக்கு எடுத்தால் சாதாரண நடுத்தர மக்களுக்கு மாதத்திற்கு 2000 முதல் 3000 மிச்சமாகும் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் செய்யலை. மின் கட்டணத்தை 3 முறை கூட்டியிருக்கிறாங்க. மக்கள் நலப் பணியாளர்களுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு, செவிலியர்களுக்கு, அரசு மருத்துவர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, இடைநிலை ஆசிரியர்களுக்கு, சிறப்பு ஆசிரியர்களுக்கு, ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் 351 251 நீங்கள் நம்பரை போய் பாருங்கள். எல்லாருக்கும் கொடுத்த வாக்குறுதியை ஒன்று கூட நிறைவேற்றலை. அவங்க தொடர்ந்து போராடுவாங்க. சட்டமன்றத்தில் இந்த பிரச்சனை பேசப்படணும், தூய்மை பணியாளர்களுக்கு உரிமை கிடைக்கணும், தனியார் நிறுவனங்களை ஈடுபடுத்தக்கூடாது, குறிப்பிட்ட பணியில் இருந்தவங்களுக்கு நிரந்தர உரிமை கொடுக்கணும், வேலைவாய்ப்பு கொடுக்கணுங்கிறது எல்லாரும் வரவேற்பது. நாங்களும் அந்த போராட்டத்தை போய் எங்கள் தலைவர்கள்லாம் பார்த்து ஆதரவு தெரிவிச்சிருக்கோம்.
சார், இப்போ இது தொடர்பாக பாஜக எம்எல்ஏக்களும் சட்டமன்றத்தில் வலியுறுத்துறாங்க, எப்படி?
நிச்சயம் பேசுவாங்க, எங்கள் தலைவர் நிச்சயம் பேசுவாங்க. எங்கள் தலைவர்களுக்கு அதான் வேலை. மக்களுக்கு எது தேவையோ அது சட்டமன்றத்தில் பேசுவாங்க.
ஆனால் இந்த மழைக்காலம் வந்து தொடர்ந்து இருக்குது. இதில் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் நாங்கள் எடுத்திருக்கோம்னு பிரியா சொல்கிறாங்க. இருந்தாலும் வடபழனி, சூளைமேடு, அசோக் நகர் உள்ளிட்ட பகுதிகளெலாம் மழைநீர் வடிகால் பணிகளும் அமைக்கப்படாமல் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சும்மா ஃப்ரீயாக போகிற வழியில் ஃப்ரீயாக சொல்லிட்டு போகிறாங்க, அவ்வளோதான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாள் மழைக்கே ரோடெல்லாம் தண்ணி நிற்கிது. எங்கே போய் இந்த மழை, ஏற்கனவே அக்டோபரில் மழை கம்மி, 17% இந்த முறை குறைந்திருக்கிறது. இன்னும் முழுமையாக அந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வரைக்கும் தெரியும். நவம்பர் வரைக்கும் நிச்சயமாக பெரிய மழை இருக்கும், புயல் சின்னங்கள் உருவாகும். பிரியா வந்து அம்மா, மேயர் அம்மா இந்த தண்ணி தேங்கும் போது மக்கள் பாதிக்கப்படும் போது மீண்டும் பார்ப்பாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னு பார்ப்போம். இன்னும் முழுமையாக எந்த இடத்துல தேங்குச்சோ அங்கே வேலை பார்த்தேங்கிறாங்க. ஆனால் தேங்காத இடத்துல தேங்கிட்டு இருக்கு. எல்லா முக்கிய சாலைகள்லையும் தண்ணி தேங்குது. எவ்வளவு தண்ணி தேங்கி இருக்கு சிட்டி பூரா. அதனால் அவங்க முழுமையாக அந்த பணியை நிறைவேற்றலை. 7000 கோடிக்கு மேலே இதுக்கு செலவழிச்சிருக்கோம். போன எதுவும் முழுமையாக நடத்தாதான் இன்றைக்கு இதாக இருக்குது. இவங்க வேகமாக இப்போ 5, 6 முதலமைச்சர் அவர்கள் கலெக்டர், மாவட்ட கலெக்டர்கள் சந்திப்பு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதை பற்றி தான் பேசுவாங்க. மழைக்காலங்களில் தீவிரமான நடவடிக்கை எடுக்கணும்னு பேசுவாங்க. ஆனால் பாதிக்கப்படுறது மக்கள் தான். அது முழுமையாக சீர்படுத்த அவங்களால முடியல.
ஆனால் அதே மாதிரி ஆளும் கட்சிகள் வந்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சினா பேனர் வைக்கிறாங்க, அதுக்கு அனுமதிக்கப்படுது. ஆனால் எதிர்கட்சிகள் பேனர் வச்சு அது அகற்றப்படுது. இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. பிரச்சாரத்திலையும் அனைத்து பிரச்சாரத்திலையும் நடந்துட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப வருத்தத்தோட வேதனையோடு பார்க்குறேன். நான் சொல்ல வேண்டிய கருத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க. ஒவ்வொரு முறையும் காவல்துறையிட்ட போராட வேண்டியது இருக்குது. மவுண்ட் ரோட்டில் ஏறத்தாழ மாதத்தில் பாதி நாள் 2 பக்கம் கொடி பறக்குது. அப்படியே உதயநிதி கை காமிச்ச மாதிரி பேனர் பேனராக இருக்குது. நான் போகும்போதெல்லாம் வீடியோ அன்னைக்கு கூட இவர் தம்பி கார்த்திக் வந்து வீடியோ எடுங்க, இந்த கொடியை எடுங்க, இந்த பறக்கிறத எடுங்க, நாங்கள் எடுத்து எடுத்து அனுப்புவோம்.
கமிஷனர் கிளம்பு சார் பாருங்க சார், இவங்க கொடி போட்டிருக்காங்க, எங்களுக்கு கொடி போட விட மாட்டேங்கிறீங்க, இவங்க பேனர் வச்சிருக்காங்க, எங்களை பேனர் செவிடங்காத ஊதுல சங்கு தான் அதிகாரிகள்கிட்ட. அவங்க திமுக ஆளுங்கட்சி அப்படிங்கிற மாதிரி கையை காட்டிட்டு போயிட்டே இருக்காங்க. இது நீதிமன்றத்தை தான் நான் நாட போகிறோம். எல்லாருக்கும் ஒரே வழிமுறையை ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்ல போகிறோம். எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தான். பாருங்க, இன்னைக்கு ஆம்னி பஸ்ஸில் திருநெல்வேலிக்கு 2000 ரூபா, 4500 ரூபா, மதுரைக்கு 1500 ரூபா, இன்னைக்கு 4000 ரூபா. யார் வயிற்றுல கொள்ளை நீங்கள் நடிக்கிறீங்க? அமைச்சர் சிவசங்கரன் ஒவ்வொரு சீசன்லையும் உக்காந்துக்கிட்டு 12,000 பஸ்ஸு விடுறோம், 17,000 மொத்தம் ஓடுறதே 18,000 பஸ்ஸு, என்ன சிறப்பு பஸ்ஸு 17,000? ஏன் பொய் சொல்றீங்க? நாங்கள் கட்டணத்தை உயர்த்தினால் கண்டிப்பாக என்ன கண்டிக்கிறீங்க? ஏன் நீங்கள் ஒரு கட்டணத்தை நிர்ணயம் பண்ணுங்கய்யா. சார், கவர்மெண்ட் பஸ்ஸு நீங்கள் சப்சிடி, மக்கள் பணம், அரசாங்க பணம், டீசல் நீங்கள் கொடுக்குறீங்க, டோலுக்கு நீங்கள் கட்டுறீங்க, அதெல்லாம் டிக்கெட் கம்மி. சரி, அதில் 500 ரூபா வருதா, ஆம்னி பஸ்ஸுக்கு 1000 ரூபா வைங்க. அப்படி ஒரு கட்டணத்தை தமிழ்நாடு அரசு நிர்ணயிச்சுட்டு சொன்னால் அது நியாயம். நாங்கள் கண்டிக்கிறோம். நீ என்ன கண்டிக்கிறீங்க? ஓம்னி பஸ்ஸை ஒழுங்காக ஓட விடுறது இல்லை. அவங்க நேஷனல் பெர்மிட் வாங்கிட்டு வந்தால் தமிழ்நாட்டுக்கு தனி பெர்மிட் கட்ட சொல்லி 5 லட்சம் 10 லட்சம் கட்ட சொல்லி ஓடுறாங்க ஓம்னி பஸ்காரங்க. அவங்க மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய நேரத்தில் அதிக கட்டணத்தை வசூல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிறாங்க. அப்போ அரசாங்கம் மதுரைக்கு 2000, திருநெல்வேலிக்கு 2500, கோயம்புத்தூருக்கு 1800, திருச்சிக்கு 1000 அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியாவது தொலைங்களே, மக்களாவது நிம்மதியாக இருப்பாங்க. ஏற்கனவே இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் போனதுக்கு இன்னும் மக்கள் அங்கே போய் சேர்றதுக்கு 500 ரூபா ஆட்டோவுக்கும் பஸ்ஸுக்கும் மாறி மாறி போய் நொந்து நூலாயிடுறாங்க. இதில் இந்த ஆம்னி பஸ் கட்டண உயர்வு என்பது மிகப்பெரிய கொள்ளை. அரசாங்கமே மக்களை வஞ்சிப்பதாக தான் நான் நினைக்கிறேன்.
சார், அந்த ஆம்னி பேருந்தில் வந்து 10 ஆம்னி பேருந்துகளில் தான் கட்டணம் அதிகமாக வசூலிக்கிறதா சொல்றாரு சிவசங்கர் சொல்லியிருக்காரு.
சார், 10 ஆம்னி கட்டணம், ஒரு ஆம்னி பஸ்ஸில் 1000 பஸ் இருக்கும், பெரிய கம்பெனியாக இருக்கும். அதை விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பீங்களா? 10னா 10 பஸ்ஸு மட்டும், இந்த 10 பஸ்ஸு தான் ரேட்டு கூட அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியுமா? 10 கம்பெனி, பெரிய பெரிய கம்பெனிகள் இருக்கும். ஒரு கம்பெனியில் 500 சர்வீஸு, 400 சர்வீஸு, 300 சர்வீஸ் இருக்கும். T18 ஒரு பஸ் ஓடும், 40 பஸ் ஓடுது. அப்போ ஒரு கம்பெனியும் எடுத்துக்குவீங்களா, 40 பஸ்ஸுன்னு எடுத்துக்குவீங்களா? இது பெரிய அராஜகம். சிவசங்கரன் சட்டமன்றத்தில் எங்கள் தலைவர் இது கேள்வி எழுப்ப போகிறார். ஏன்னா இன்னைக்கு தீபாவளி இல்லை, நாளைக்கு அப்புறம் பொங்கல் வரும், நியூ இயர் வரும், கிறிஸ்துமஸ் வரும். எல்லா நேரத்துலையும் இந்த மாதிரி கொள்ளை அடிக்கக்கூடாது. உட்காந்த இடத்துல பேட்டி கொடுத்துட்டு போறீங்க, மக்களெல்லாம் முட்டாளாக்குறீங்க. நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.